இந்த வீடியோவில் வீட்டிலே எப்படி மைசூர் பாக் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மைசூர் பாக் செய்கிறதுக்கு சர்க்கரை பாவை காய்ச்சணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை பார்த்திங்கன்னா 1.75 கிலோ எடுத்துருக்கிறேன். கப்பு கணக்கு பார்த்திங்கன்னா இந்த கப்பில் 6 கப் சர்க்கரை எடுத்துருக்குறோம். அது 2 டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்லேயே வச்சுருந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் பாவாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மைசூர் பாக் பார்த்திங்கன்னா அத்தை தான் செய்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிற வீட்டில் கடையில் வாங்குறத விட வீட்டில் இதே போல் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எல்லோரும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. கடலை மாவு பார்த்திங்கன்னா 400 கிராம் எடுத்துருக்குறோம். கப்பு கணக்குக்கு 2 கப் எடுத்துருக்குறோம் கடலை மாவு. சர்க்கரை பாவில் கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி விழாமல் கலக்கி விட்டுக்கிட்டே வரலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி விலகாமல் கலரி விட்டுடலாம். அடுப்பை சிம்லேயே தான் இருக்கணும், இல்லைன்னா பற்றி போயிடும். கட்டியும் அதிகமாக சேர்ந்துக்கு. அதனால் சிம்மில் வச்சே கட்டியெல்லாம் கரைச்சி விட்டுக்கிட்டே வரலாம். சின்ன சின்னதாக ஒரு சில கட்டிகளெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கை கரண்டி வச்சு நல்லா அதை கரைச்சி விட்டுடலாம். நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஒரு 3/4 லிட்ரு எடுத்துருக்குறோம். அதை ஊற்றி நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 100 மில்லி நெய் எடுத்துருக்குறோம். அதை இதில் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். 2 கப்பு மாவுக்கு 6 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். இதே கிராம் கணக்குன்னு பார்த்திங்கன்னா 400 கிராம் மாவுக்கு 1.75 கிலோ சர்க்கரை எடுத்துருக்குறோம். 3/4 லிட்ரு ஆயில் எடுத்துருக்குறோம். 100 கிராம் நெய். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நல்லா கலரி எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு தட்டத்தில் எண்ணெய் தடவி அதை எடுத்து வச்சுக்கலாம். சூடு ஆறுறக்குள்ளே அதில் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை கரண்டிலேயோ நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுடலாம். சூடு ஆறிடுச்சுன்னா சேஃப் வராது. எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிடலாம்.
எங்களுக்கு பார்த்திங்கன்னா 3 பிளேட் ஆச்சு. நாங்கள் கொஞ்சம் பெருசாகவே போடுறோம். உங்களுக்கு சின்ன சைஸாக வேணும்னா சிறுசாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மைசூர் பாக் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி.